மஹிந்தவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற உயிராபத்து, அதற்காக அதிரடியாக எடுக்கப்பட்ட முடிவு. யாழ்ப்பாணத்துல பெண் சட்டத்தரணி ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாங்குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடு மீட்பு என்றவாறாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இலங்கையில சோகத்தை ஏற்படுத்திய காதலியின் மரணம். யாழ்ப்பாணத்தில் ஏழாலையில் கத்தி குத்துக்கு இலாக்காகி கடை உரிமையாளர் உயிரிழப்பு என்றவாறாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தமிழ் பிளஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் கூட நம்ம செய்தி சேனல்ல நிறைய இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பாகவும் புதிதாக நடைமுறைக்கு வந்திருக்கின்ற புதிய புதிய மாற்றங்கள் தொடர்பான செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். நம்ம சேனலை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மக்களே, இந்த காணொலி செய்தி தொகுப்புல இன்றும் கூட மிக முக்கியமான விடயம் பற்றி முதலாவதாக பார்க்க போகின்றோம். அதாவது மஹிந்தவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற உயிராபத்து, அதற்காக அதிரடியாக எடுக்கப்பட்ட முடிவு என்ற தலைப்பின் கீழ் இன்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு தொடர்புல பாதுகாப்பு செயலாளர் மற்றும் போலீஸ் மா அதிபரோட உடனடியாக சந்திப்பொன்றை நடத்துவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதிரடியாக முடிவெடுத்திருக்கிறது. அவ்வாறு ஏன் அந்த கட்சி முடிவெடுத்திருக்கிறது என்ற காரணத்தை பார்த்தோம் என்றால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணியாளர்கள் பயன்படுத்துகின்ற அனைத்து வாகனங்களையும் அரசாங்கம் கையகப்படுத்தி இருக்கிறது. அந்த விடயம் எல்லோருக்குமே தெரிந்த விடயம். அவ்வாறான நிலையில அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் கடுமையான சிக்கல் ஏற்பட்டதால்தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினால் இவ்வாறான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் மற்றும் சட்டத்தரணியான மனோஜ் கமகே அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற குண்டு துளைக்காத வாகனம் மற்றும் 2 வாகனங்கள் அரசாங்கத்தின் அறிவிப்பின்படி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தெரிந்த விடயம் எல்லோருக்கும். அவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட பின் இவ்வாறு மஹிந்த ராஜபக்சவிற்கு போதுமான பாதுகாப்பு தங்களால் கொடுக்க முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மஹிந்தவுக்கு உதவுவதற்கு இரு நாடுகள் தயாராக இருப்பதாகவும் பாதுகாப்பு பணியாளர்களிடம் தற்போது பயணிப்பதற்கு ஒரு வாகனம் கூட இல்லை என்றும் மனோஜ கமகே அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது மஹிந்தவுக்கு உதவுவதற்காக இரண்டு நாடுகள் தயாராக இருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கிறார். பார்க்கலாம் அந்த நாடுகள் இவருக்கு உதவி செய்ய போகின்றதா என்று. இதே நேரத்துல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக உதவ தயாரான இரண்டு நாடுகளும் உறுதிமொழியும் வழங்கி இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
மஹிந்த பயன்படுத்திய புல்லட் ப்ரூஃப் எனப்படுகின்ற குண்டுகள் துளைக்காத வாகனங்களை அரசாங்கம் மீள பெற்றுக் கொண்டுள்ள நிலையில்தான் அப்படியான வாகனங்களை வழங்குவதற்கு இரண்டு நாடுகள் முடிவு செய்திருக்கிறதாக கூறப்படுகிறது. அதாவது ஒரு குண்டு துளைக்காத முடியாத ஒரு பாதுகாப்பை வழங்கக்கூடியதான அந்த வாகனத்தை அரசாங்கம் மீள பெற்றுக்கொண்ட காரணத்தால தான் இரண்டு நாடுகள் இவ்வாறாக அதிரடியாக முடிவெடுத்திருக்கிறதாக மனோஜ கமகே அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம், அந்த இரண்டு நாடுகளும் இணைந்து மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு பாதுகாப்பான குண்டு துளைக்காத எமது அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்ட அதே போன்ற வாகனங்கள் கொடுக்கப்பட போகிறதா என்று தொடர்ந்து பார்க்கலாம். இன்னொரு செய்தியை, அதாவது யாழ்ப்பாணத்துல பெண் சட்டத்தரணி ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், எப்போது கைது செய்யப்பட்டார் என்ற விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணத்துல முறையற்ற விதத்துல காணி உறுதி ஒன்று எழுதப்பட்டதாக கூறப்பட்டு பெண் சட்டத்தரணி ஒருவர் இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். முறையற்ற வகையில காணி உறுதி ஒன்றினை எழுதியதாக கைது செய்யப்பட்ட இந்த பெண் சட்டத்தரணியானவர் பொம்மை வழி பகுதியில் இருக்கின்ற காணிகளை எழுதியதாகத்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி எந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றால் மல்லாகம் பகுதியைச் சேர்ந்த ஒரு சட்டத்தரணி என்று கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட அந்த சட்டத்தரணியிடம் விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் பார்க்கலாம் இன்னொரு செய்தியினை. மாங்குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடு மீட்பு என்றவாறாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாங்குளம் நகர் பகுதியில் இருக்கின்ற தனியார் காணி ஒன்றிலிருந்துதான் கடந்த 4ஆம் தேதி இவ்வாறாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது இந்த எலும்புக்கூட்டு தொகுதி. அவ்வாறு அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடானது 5ஆம் தேதி நேற்றைய தினம் மீட்கப்பட்டிருக்கிறது. அது எங்கே காணப்பட்டிருக்கிறது என்றால் மாங்குளத்தில் இருக்கின்ற குறித்த பகுதியில ஒரு பகுதியானது பற்றைக்காடாக இருந்த நிலையில அந்த பகுதிக்கு ஒரு நபர் சென்றிருக்கிறார். அவ்வாறாக சென்ற நிலையில உயிரிழந்து பல நாட்கள் ஆகிய நிலையில எலும்புக்கூடு மாத்திரம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 4ஆம் தேதி மாலை நேரத்துல குறித்த பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் அதனை அவதானித்து மாங்குளம் போலீசாருக்கு உடனடியாக தகவலை வழங்கியிருக்கிறார். அதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் குறித்த இடத்தை குற்ற பிரதேசமாக அடையாளம் செய்து விசாரணைகளை பரபரப்பாக ஆரம்பித்திருந்தனர். அவ்வாறான நிலையில நேற்று காலை குறித்த இடத்திற்கு சென்ற தடயவியல் போலீசார் குறித்த பகுதியில் இருந்த மனித உடலின் எச்சங்கள் மற்றும் பொருட்கள்ல சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பிச்சிருக்கணும். இதே நேரத்துல சம்பவ இடத்திற்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பதில் நீதிபதி நிரோஜினி ஆர்த்தனன் அவர்களும் குறித்த எலும்புக்கூடு தொகுதியை பார்வையிட்ட பிறகு பதில் நீதிபதி முன்னிலையில் சட்ட வைத்திய அதிகாரி, தடயவியல் போலீசார் மற்றும் போலீசாரும் இணைந்து அந்த எலும்புக்கூட்டு தொகுதி, அதனுடைய பாகங்கள் மற்றும் தடய பொருட்கள் அதை மீட்டு வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு அந்த எலும்புக்கூடு மீட்கப்பட்ட பகுதியில எவையெல்லாம் கிடைத்திருக்கிறது என்றால் மண்டையோடு, எலும்புகள், அடுத்து சிறுதொகை பணம், நஞ்சு மருந்து கேன், ஆடை எல்லாம் அந்த இடத்துல காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதெல்லாம் எவ்வாறான நிலையில காணப்பட்டிருக்கிறது என்றால், அந்த மனித உடற்பகுதிகள் நாய்கள் மற்றும் இதர விலங்குகளால சிதறடிக்கப்பட்ட நிலையில காணப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நபர் யார், எங்கிருந்து வந்தார், எவ்வாறு உயிரிழந்தார் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் இணைந்து மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மரணமானது ஒரு மர்ம சம்பவமாக இருக்கிறது என்றும் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்தும் பார்க்கலாம் நாங்கள் பொறுத்திருந்து இது தொடர்பான மேலதிக விடயங்கள் வெளிவரப் போகின்றதா என்று. இலங்கையில சோகத்தை ஏற்படுத்திய காதலியின் மரணம் என்றவாறாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான விடயத்தை நாங்கள் விளக்கமாக பார்க்கலாம். அதாவது பின்னவல போலீஸ் பிரிவில் இருக்கின்ற ஹட்டன் பலாங்கொட வீதியில நேற்று முன்தினம் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்துல இளம் யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். பலாங்கொடையிலிருந்து பின்னவல நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி எதிரே வந்த பேருந்தோட மோதியதில்தான் இந்த விபத்து சம்பவித்ததாக சொல்லப்படுது. காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் அவரது காதலியும் பலாங்கொட வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட நிலையில அங்கு சிகிச்சை பலனின்றி காதலி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த அந்த யுவதி யார் என்றால் அரநாயக்கவை சேர்ந்த 23 வயதான யுவதி என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. விபத்தை தொடர்ந்து பேருந்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதோடு நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தினம் தினம் வாகனங்களினால் ஏற்படுகின்ற விபத்துகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது மக்களே. ஆகவே நீங்கள் வாகனத்தை ஓட்டும் போது மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. எதிரே வருபவரும் சரி, வாகனத்தை ஓட்டிச் செல்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு எப்போதும் அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஒரு செய்தியை பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் ஏழாலையில் கத்தி குத்துக்கு இலக்காகி கடை உரிமையாளர் உயிரிழப்பு என்றவாறாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் மேலும் பார்க்கலாம். சுன்னாகம் போலீஸ் பிரிவில் இருக்கின்ற ஏழாலை கிழக்கு பகுதியில தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது எவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது என்றால், வாணிப நிலையம் ஒன்றில், அதாவது வர்த்தக கடை ஒன்றுல ஏற்பட்ட வாய் தர்க்கம் காரணமாகத்தான் இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்று கடை உரிமையாளர் மரணம் அடைந்திருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் மேலும் சில விடயங்களை பார்த்தோம் என்றால், ஏழாலை கிழக்கு பகுதியில காணப்பட்ட வர்த்தக நிலையத்திற்கு மது போதையில வந்த இரண்டு இளைஞர்கள் மிக்சர் தருமாறு கேட்டிருக்கிறார்கள் கடை உரிமையாளரிடம். அப்போது கடை உரிமையாளர் மிக்சருக்குரிய பணத்தை தருமாறு கேட்டிருக்காரு. அவர் கேட்ட சந்தர்ப்பத்துல மிக்சரை வாங்க வந்தவர்களுக்கும் கடை உரிமையாளருக்கும் இடையே கடும் வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால கடை உரிமையாளர் மீது மிக்சர் வாங்க வந்தவர்கள் கத்தி குத்தை மேற்கொண்ட போதுதான் கடை உரிமையாளர் அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துல யார் உயிரிழந்திருக்கிறார் என்றால், ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சிங்காரவேல் தானவன் என்ற 35 வயதுடைய நபர் தான் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்தவருடைய சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில வைக்கப்பட்ட நிலையில சம்பவத்தோடு தொடர்புடைய இருவரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இன்னொரு செய்தியை. அதாவது வெகு விரைவில் அடுத்த தேர்தலுக்கு வாய்ப்பு என்றவாறாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பாக நாங்க பார்க்கலாம். எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டினுடைய ஏப்ரல் மாதத்துக்கு முன்னதாக மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அரசாங்கம் உத்தேசித்து வருவதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். யார் என்றால் மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்றங்களுடைய பிரதி அமைச்சரான ருவன் செனரத் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதோட மாகாண சபை தேர்தலை பிற்போடும் எந்த தேவையும் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஆனாலும் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் சில சட்ட சிக்கல்கள் எழுந்திருக்கிறதாகவும் அதை சீர்படுத்தியவுடன் உடனடியாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்றும் பிரதி அமைச்சர் ருவன் செனரத் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் ஏற்பட்டிருக்கின்ற சட்ட சிக்கல்களை சீர்படுத்துவது தொடர்பாக தற்போதைக்கு பல்வேறு தரப்புகளுடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் ருவன் செனரத் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பார்க்கலாம், அடுத்த வருடமாவது மாகாண சபை தேர்தல் பல வருடங்களுக்கு பிறகு நடைபெறுமா என்று. இன்றும் கூட எமது செய்தி தொகுப்புல இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பாகவும் புதிய புதிய நடைமுறைகள் தொடர்பாகவும் பார்த்திருந்தோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.